இலைக்கு வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டு கழகத்தினுடைய நட்சத்திர பேச்சாளர் அண்ணார் அண்ணன் வைகை செல்வன் அவர்கள் உங்களிடத்திலே வாக்குகளை கேட்பார்கள்.
ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்களாக இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாற்றான் தோட்டத்தில் மணக்கின்ற மல்லிகைகளே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் நம்முடைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற இரா குமரகுரு அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, கண்ணான வாக்குகளை, விலைமதிக்க முடியாத வாக்குகளாக இருக்கின்ற உங்களுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளை இரண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு குருட்சேத்திர போரை போல இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி சரித்திரத்தை படைக்க வேண்டும். நான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் சென்று தேர்தல் பரப்புரையை ஆற்றி வருகிறேன். அப்படி ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் செல்லுகிற போதும் அந்த நாடாளுமன்றத்தின் நிலவரம் குறித்து கருத்து கணிப்பு எடுக்கிற அந்த நிறுவனத்திடத்திலே கேட்பது வழக்கம். அப்படி கருத்து கணிப்பு நடத்தி எடுத்திருக்கிற முதல் கட்டம் எடுத்திருக்கிற இஎன்ஐ நிறுவனத்திடம் நான் கேட்டேன், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்தை பொறுத்த மாத்திரத்திலே எப்படி இருக்கிறது என்று கேட்டேன். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்தில் ஐம்பதனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்கிற முதல் செய்தியை அவர் சொன்னார்கள். திருச்சி நாடாளுமன்றத்தை இப்போது எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைந்து விட்டது என்று சொன்னார். அதே போல விருதுநகர் சொன்னார். அதே போல சிதம்பரத்தை சொல்லுகிறார். நான் கூட நம்பவில்லை, சிதம்பரமுமா திருமாவளவன் தோற்று போய் விடுவாரா என்று கேட்டேன். நிச்சயமாக தோற்று போய் விடுவார் என்று சொன்னார். விழுப்புரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று சொன்னார். இப்படி ஒவ்வொரு தொகுதிகளாக அவர் பட்டியலிட்டார். அப்படி பட்டியலிடுகிற போது நம்முடைய கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மாத்திரத்திலே நாம் பலமுறை கூட்டணி கட்சிகளுக்கே ஒதுக்கிவிட்டோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடலியர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஒவ்வொரு முறையும் இந்த வேட்பாளர் மலையரசன். ஆக பினாமிகளுக்கு உங்கள் ஓட்டா, உண்மையாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு ஓட்டா என்பதை கேட்பதற்காக வந்திருக்கிறேன். ஆக பினாமிகளை நீங்கள் சொத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குமரகுருவை உங்கள் சொந்தத்தில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களில் ஒருவராக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை திமுக பெற்றது. முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்றதற்கு பிறகு எப்போதாவது நாடாளுமன்றத்திலே வாய் திறந்திருக்கிறார்களா? நமக்காக கேள்வி எழுப்பி இருக்கிறார்களா? இல்லை. கேன்டீனிலே போய் வாய் திறந்திருக்கிறார்கள் சாப்பிடுவதற்காக. ஆனால் கேள்வி கேட்பதற்கு வாய் திறந்திருக்கிறார்களா திமுகவினர்? இல்லவே இல்லை. ஆகவே இப்போது ஒரு பினாமியை வசந்தம் கார்த்திகேயன் இறக்குமதி செய்திருக்கிறார். ஏவா வேலுவனுடைய ஒத்துழைப்போடு பினாமிகளுக்கு கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இடமில்லை என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உங்கள் சொத்து ஆ, நாங்கள் விரட்டி அடிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். தக்க பதிலடி கொடுக்க வேண்டும், தக்க பாடத்தை கொடுக்க வேண்டும். திமுக என்பது கள்ளக்குறிச்சிக்கு தேவையில்லை என்பதை நிரூபிக்க வேண்டும். கள்ளக்குறிச்சியை நான் இன்று நேற்றல்ல, என்னுடைய மாணவ காலத்தின் பருவம் தொட்டு நான் பேசி வருகிறேன். கல்வராயன் மலையில் பேசியதுண்டு, தியாக துருகத்தில் பேசியதுண்டு, பூட்டை அதற்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் பேசியது உண்டு, அதற்கு பிறகு சின்ன சேலத்தில் பேசியதுண்டு. அண்ணன் மோகன் அவர்களுடைய தேர்தல் பரப்புரை இரண்டாயிரத்தி ஒன்றில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் நான் பேசியது உண்டு. இப்படி க-, உளுந்தூர்பேட்டையில் பேசியது உண்டு. இப்படி எல்லா ஊர்களுக்கும், திருக்கோவிலிலும் சரி, ரிஷிவந்தியத்திலும் சரி, இந்த மாவட்டம் முழுவதும் நான் மாணவ பருவம் தொட்டே பேசி வருகிறேன். இந்த மாவட்டம் முழுவதும் ரத்தமும் சதையுமாய் இருக்கிற கழகத்தினுடைய அடலேறுகளை நான் பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பார்கள், உப்பை போல எளிமையானவர்களாக இருப்பார்கள். பழகுகிற போது அவர்கள் மிகுந்த மழைநீரை போல சுத்தமானவர்களாக இருப்பார்கள், பாசமிக்கவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, இரவு ஒரு மணி ஆனாலும் பஸ் ஏற்றி விட்டுத்தான் செல்கிறவர்கள் இருப்பார்கள். அத்தனை உள்ளன்போடு இருக்கிறவர்கள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கிறார்கள். சின்ன சேலம், இந்த சின்ன சேலம் என்பது அதிமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக விளங்குகிற இயக்கம். ஆனா நம்முடைய அருமைக்குரிய அருமை சகோதரர் அண்ணன் மோகன் அவர்கள் நம்முடைய ஓ நம்முடைய இந்த களத்தை இழந்திருக்கலாம், ஆனால் வாளை இழக்கவில்லை. இந்த தொகுதியிலே மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி சரித்திரம் படைக்கும். அதை போல அருமைக்குரிய நண்பர்களே, தோழர்களே, வாக்காள பெருமக்களே, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்று ரெண்டு தான் கடுமையான போட்டி. ஒன்று அண்ணா திமுக, இன்னொன்னு திமுக, மூன்றாவதாக பாமக. பாவம் பாமக பஞ்சம் பிழைப்பதற்காக பாஜகவின் பக்கம் போயிருக்கிறது. எவ்வளவுதான் பஞ்சம் பிழைப்பாரோ ஐயா ராமதாஸ் அவர்கள், எவ்வளவு பணம் கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டீங்க. சில பேருக்கு நூறு போதும், சில பேருக்கு ஆயிரம் போதும், சில பேருக்கு ஒரு லட்சம் போதும், சில பேருக்கு ஒரு கோடி போதும், சில பேருக்கு பத்து கோடி வந்தால் பைத்தியமே பிடித்துவிடும், சில பேர் நூறு கோடி வைத்திருந்தால் ரெய்டு வந்துவிடும். ஆனால் எத்தனை ஆயிரம் கோடிகள் வைத்திருந்தாலும் அந்த தோட்டத்தின் கதவு மாத்திரம் பத்திரமாக இருக்கிறது என்பது ரகசியம் புரியாதவர்களாக இருக்கிறோம்.
ஆகவேதான் நான் சொல்லுகிறோம், பாமக எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். நாங்கள் கலட்டி போட்ட கோவண துணி அண்ணாமலை கழுத்திலே அங்கவஸ்திரமாக இருக்கிறது, மோடி கழுத்திலே சால்வையாக இருக்கிறது. நாங்கள் வேண்டாம் என்று உதறி தெரித்து விட்டோம். பாஜக யாரோடு கூட்டணியாக இருக்கிறது? பாமக நாற்பது பேர் இருப்பார்கள், தமாக நாலு பேர் இருப்பார்கள். அவருடைய ஓட்டுநர், அவருடைய சமையல்காரர், அவருடைய வேலைக்காரர், இந்த நாலு பேர் தான் பாமக கட்சி. ஒருவர் இருக்கிற பாரிவேந்தர், ரெண்டு பேர் இருக்கிற ஜான் பாண்டியன், ஒரே ஒருவர் சிங்கிள் ஆர்மி வைத்திருக்கிற ஏசி சண்முகம், இவர்களெல்லாம் கூட்டணியா பாஜகவிலே. ஆள் இல்லாத கூட்டத்திலே தீயாத்தி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவுடைய வேட்பாளர்கள். நான்கு நாட்களுக்கு முன்பு நான் விருதுநகரிலே பேசினேன். அங்கே நடிகை ராதிகா, ராதிகாவை பார்ப்பதற்கு கூட்டம் கூடியது. பார்த்தார்கள். பதினாறு வயதினிலே இருந்து கிழக்கே போகும் ரயிலில் இருந்து கிழக்கே போகும் ரயிலிலே பார்த்த அந்த ராதிகாவா இது என்று ஆ என்று வாயை திறந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் எழுபது வயதாகிவிட்டது. எழுபது வயதானவர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள், எங்கள் ஓட்டு ராதிகாவுக்கு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். கூட்டமே இல்லை. ஆள் இல்லாத இடத்திலே நான்கு நாட்கள் பேசினார். கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு சென்னைக்கே போய் போய்விட்டார். அவரை அழைத்து வருவதற்கு சரத்குமார் படாத பாடுபடுகிறார். அவர் வருவதாக இல்லை. ஆளே இல்லாத இடத்தில் நான் எப்படி பேச முடியும் என்று நாற்பது வருடமாக நான் அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறேன் என்று சரத்குமார் சொல்லியும் கூட அவர் வரவில்லை. அப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிலைமை. அப்படிப்பட்ட கட்சிக்கு ஒரு தமிழ்நாட்டிலே வேரூன்றுவதற்காக மோடி அடிக்கடி வருகிறார். அடிக்கடி வந்தாலும் இங்கு தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார். நோட்டாவுக்கு கீழே தான் ஓட்டு வாங்குகிற கட்சி பாஜக. மோடி சொல்கிறார், ஆப்கா சீஸ் மோடி கே கேரண்டி என்று இந்தியிலே சொல்கிறார். ஆப்கா சீஸ் மோடி கா கேரண்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? மோடியின் உத்தரவாதம் என்று சொல்கிறார். மிக்சி வாங்குறோம், கேரண்டி வாங்குறோம், ஆறு மாசம் டைம் தர்றாங்க, ஒரு வருஷம் டைம் தர்றாங்க. மோடி அஞ்சு வருஷம் உத்தரவாதம் கேட்கிறார். பத்து வருஷம் போதும்பா, இனி அஞ்சு வருஷம் கிடையாதப்பா. இனி நாடாளுமன்றத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய ஒரு மகத்தான பயணம் ஏற்படுகிற போது இந்தியாவின் பிரதமர் யார் என்கிற தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை தொண்ணூத்தி எட்டில் அம்மா அவர்கள் எப்படி பெற்றார்களோ அதே வெற்றியை இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிறது. ஆகவே அவரிட அவருக்கு சொல்கிறேன், மோடிக்கு இந்தியிலே நான் சொல்கிறேன் பதில, தமிழ்நாடுமே ஆப்கா டால் பகா நயாகே. என்ன அர்த்தம் தெரியுமா? தமிழ்நாட்டுல மோடி உன் பருப்பு வேகாதுன்னு அர்த்தம். டால் பகா நயாகேன்னா உன் பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது. ஆகவே பெரியவர்களே, பாஜகவை விட்டு தள்ளுங்கள். மதவாத சக்திகளுக்கு துணை போய் விடாதீர்கள். ஜாதி வெறி கட்சிக்கு, சாதி வெறி பிடித்த கட்சிக்கு துணை போய் விடாதீர்கள். ஆக திமுக இருக்கு.
திமுக எப்படிப்பட்ட கட்சியாக இருக்கிறது? அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் யாராவது திமுக அரசு விலைவாசி உயர்த்திருக்கிறது, பஸ் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது, பால் விலையை உயர்த்தி இருக்கிறது, வீட்டு வரியை உயர்த்தி இருக்கிறது, மற்றும் இருக்கிற கழிவுநீர் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது, குடிநீர் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. கூட்டணியில் கட்சியில் இருக்கிற திமுகவினர் கண்டித்திருக்கிறார்களா? இடது கம்யூனிஸ்ட் கண்டித்திருக்கிறதா? வைகோ கண்டித்திருக்கிறாரா? விடத்தை தொட்டு விட்டார், மரணத்தை அடைந்து விட்டார். அவர்களுக்காக எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்தது உண்டா? விடுதலை சிறுத்தைகள் இல்லை. காங்கிரஸ் எப்பயாவது ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள்? அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆக இப்படிப்பட்டவர்கள் கூட்டணி சேர்ந்து கொண்டு நாங்கள் உங்களிடத்தை நல்லை செய்வோம், இந்தியா கூட்டணி வந்து விட்டால் வெற்றி பெறுவோம் என்று சொன்னால் யார் நம்புவார்கள்? யார் ஏற்பார்கள்? ஏற்க மாட்டார்கள். திமுகவுடைய மக்கள் விரோத போக்குக்கு சரியான பாடத்தை இன்று தமிழக வாக்காளர் பெருமக்கள் தர வேண்டும். குடும்ப அரசியலுக்கு எதிரான வாக்குகளாக மாற வேண்டும். குடும்ப அரசியலுக்காக தமிழ்நாட்டினுடைய அரசு பொருளாதார வளத்தை ஸ்டாலின் குடும்பம் சுரண்டி கொடுத்திருக்கிறது. முப்பதனாயிரம் கோடிகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள். யார்? உதயநிதியும் அவருடைய ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனும் என்று அங்க திமுகவுடைய அமைச்சரே குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இனியும் வரக்கூடாது. ஆக திமுக என்பது மக்கள் விரோத ஆட்சியை தீய சக்தியாக இருக்கிறது. அண்ணா திமுக மக்கள் சக்தியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மக்கள் சக்திக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். போதைப் பொருள் எங்கு பார்த்தாலும் தலைவிரித்து ஆடுகிறது. பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூட இளைஞர்கள் கெட்டு போனார்கள், போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். கல்லூரி இளைஞர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கே போதைப் பொருள் கிடைக்கிறது? பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே கிடைக்கிறது. கல்லூரி இளைஞர்களுக்கு எங்கே கிடைக்கிறது? கல்லூரிக்கு அருகிலே கிடைக்கிறது. யார் காரணம்? அரசாங்கம் காரணம் இல்லையா? காவல்துறையை ஏவி விட்டு அதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமை இல்லையா? ஏன் செய்ய தவறிவிட்டார் முதலமைச்சர்? சின்ன சேலத்தில் பேருந்து நிலையம் அருகே நடைபெறுகிற இந்த கூட்டத்தின் வாயிலாக மோகன் அவர்களுடைய முன்னிலையிலே வைகை செல்வன் குற்றம் சாட்டுகிறேன். முதலமைச்சர் அவர்களே, பதில் சொல்வீர்களா? பதில் சொன்னாலும் சொல்ல என்றால் சொல்லவில்லை என்றாலும் மலையரசன் தோற்பது உறுதி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் குமரகுரு ஜெயிக்கப் போவது நிச்சயம், எழுதப்பட்ட ஒன்று. ஆக நான் இந்த நேரத்திலே சொல்கிறேன், உங்கள் ஆட்சி எப்படி இருக்கிறது தெரியுமா? திமுகவின் ஆட்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது தெரியுமா? ஒருவன் சொன்னான், சந்தை முடிந்த பிறகு சரக்கு வாங்க வந்த வியாபாரியின் மனநிலையை போலத்தான் திமுக ஆட்சி இருக்கிறது. பந்தி முடிந்து விட்ட பிறகு பசித்து வந்த நண்பனை போல இருக்கிறது உங்களுடைய ஆட்சி.
வாக்கு பதிவு முடிந்து விட்ட பிறகு வாக்களிக்க வந்த ஒரு வாக்காளருடைய மனநிலையை போலத்தான் பரிதவித்திருக்கிறது உங்களுடைய ஆட்சி தமிழக மக்களுடைய மனநிலையிலே. அதை போல நோயாளி மடிந்து விட்ட பிறகு மருந்து வாங்கி வந்த உறவினரை போலத்தான் திமுக ஆட்சி இருக்கிறது. ஆகவே பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, திமுகவுக்கு வாக்களிக்கலாம் என்று ஒன்று ரெண்டு பேர் நினைத்தால் உங்கள் வாக்கு கடலிலே பெய்கிற மழையை போல வீணானது, பகலிலே ஏற்றிய விளக்கை போல வீணானது. ஆக பல்லில்லாத கிழவிக்கு பேஸ்ட் வாங்கி கொடுத்ததை போலத்தான் இருக்கும். ஆகவே பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களித்தால் தாயின் கையில் இருந்து கிடைக்கிற அமுதூட்டுகிற சோறை போல, அன்னத்தை போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். ஆகவே நீங்கள் கனி இருக்க காயை கவர்ந்து விடாதீர்கள், கனி இருக்க காயை கவர்ந்து விடாதீர்கள், உண்மை இருக்க பொய்யை மணந்து விடாதீர்கள்.